பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் உடனடியாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்கிற கலக குரல் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வரால் எழுப்பப்பட்டிருக்கிறது. மோடி என்ன செய்ய போகிறார்?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. 1000க்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். மிசோராமினுடைய மாநில முதல்வராக இருக்கக்கூடிய நபர் லால்துஹோமா அவர் நேற்றைய தினம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அதாவது கடந்த 18 மாதங்களாக வடகிழக்கு மாநிலங்களில் மணிப்பூர் உட்பட பல்வேறு மாநிலங்கள் பாஜக ஆட்சியால் பெரும் கொடுமைகளை சந்தித்து வருகிறது. ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதனால் உடனடியாக மணிப்பூர் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மணிப்பூர், மிசோராம் இவையெல்லாம் வடகிழக்கு மாநிலங்கள் இல்லையா? இந்த மாநிலங்கள் எல்லாம் பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு ஒரு பெரும் பதட்டமான சூழலை சந்தித்துக் கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு தெரியும். நான் 2-3 உதாரணங்களை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதல்ல சத்தீஸ்கர் மாநிலத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். 2023 சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அங்கே பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வருகிறது. விஷ்ணுதேவ் சாய் என்று சொல்லக்கூடிய பழங்குடி இனத்தை சார்ந்த ஒரு நபர் முதலமைச்சர் பொறுப்பில் கொண்டு வரப்படுகிறார் பாஜக கட்சியால். இப்போ இந்த மாநிலத்தில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நக்சலைட்டுகள் வேட்டையாடப்படுகிறார்கள் என்கிற போர்வையில் பழங்குடி மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ சில மாதங்களுக்குள்ளேயே 207 பழங்குடி மக்கள் அங்கிருக்கக்கூடிய பாதுகாப்பு படையினரால் சுட்டு கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இதில் 60% மக்கள் அப்பாவிகள் என்று கணக்கு சொல்கிறது. சத்தீஸ்கரில் 30% நீங்கள் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் இருக்கிறார்கள். இவர்கள் வாழக்கூடிய பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாதுக்கள் அடங்கிய வளம் மிகுந்த பகுதி, வளம் மிகுந்த மலைகள் காணப்படுகிறது. இந்த பகுதியை அதானியினுடைய நிலக்கரி உள்ளிட்ட தாது சுரங்கம் அமைப்பதற்காக 2022 மோடி இதை இடத்தை தாரை வார்க்கிறதுக்கான ஒரு திட்டம் போட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி ஏற்கனவே வந்திருந்தது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் அங்கிருக்கக்கூடிய மக்களை எப்படியாவது வெளியேற்றிவிட்டு அந்த பகுதியை அதானிக்கு தாரை வார்ப்பதுதான் மோடி அதானி மோடி RSS மிகப்பெரிய திட்டம். இதை நீங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பகுதி வந்து நக்சலைட்டுடைய பகுதி, அதனால் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தோம்னா அதை பழங்குடியினருக்கு மீட்டு தருவோம் அப்படின்னு சொல்லி தான் போலியான வாக்குறுதி கொடுத்து தான் சத்தீஸ்கரில் பாஜக வெற்றி பெற்றது என்பதையும் இந்த இடத்துல நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டியிருக்கிறது. கூடுதலாக ஒரு செய்தி, இப்போ சத்தீஸ்கர்லையும் ஒடிசா மாதிரியான இடங்களில் பழங்குடி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியிலெல்லாம் இன்றைக்கு பாஜக ஆட்சியில் இருக்குது. பாஜகவுடைய முதலமைச்சராக பழங்குடியினத்தை சார்ந்த மக்களை அவர்கள் வந்து தேர்வு செய்கிறார்கள். இந்த இடத்துல மோடி போயிட்டு ஒரு வடை சுடுவார். என்ன அப்படின்னா, இது பழங்குடி மக்களின் நலன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி அதற்கான அரசை அமைக்கிறோம், பழங்குடியினத்தை சார்ந்த முதல்வர்களை மக்களையே நாங்கள் வந்து முதல்வராக மாற்றியிருக்கிறோம் அப்படின்லாம் வடை சுடுறது வழக்கம். ஆனால் சத்தீஸ்கரில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்தீர்கள். அப்படியே நீங்கள் மணிப்பூருக்கு வாங்க. மணிப்பூரில் 90% நிலம், அதாவது மலை சார்ந்த பகுதிகள் யார் கைகளில் இருக்குது அப்படின்னா கூக்கி பழங்குடியின மக்களிடம் இருக்கிறது. இந்த நிலத்தை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா பழங்குடியினத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். இப்போ இந்த நிலமும் ஏராளமான வளங்களை உடைய நிலம், சரியா? இப்போ அங்கே ஒரு ரூல் இருக்குது, என்ன, இந்த நிலப்பகுதியை வாங்கணும்னா அவர்கள் பழங்குடியினத்தை சார்ந்தவர்களாக இருந்தால்தான் வாங்க முடியும் அப்படின்னு. அப்போது பாஜகவிற்கு சார்பாக இருக்கக்கூடிய மெய்தி சமுதாய மக்களுக்கு பழங்குடியின அந்தஸ்து மோடி வழங்குகிறார். இப்போ இந்த இடத்துல இருந்து பிரச்சனை தீப்பிடிக்க ஆரம்பிக்குது இல்லையா? இப்போ மெய்தியின மக்களுக்கு பழங்குடி நிலத்தை வாங்கலாம், பழங்குடியினர் ஆகிவிட்டால் அப்படிங்கிற ரூல்ஸ் கொண்டு வந்ததற்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மெய்தியின மக்களை வைத்து இந்த பழங்குடி நிலத்தை எல்லாம் சுரண்டி அதை அதானிக்கு தாரை வார்ப்பது. இதுதான் மணிப்பூர்ல மோடி RSS திட்டம். அதுதான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான நிலப்பகுதி என்பது அங்கே இருக்கக்கூடிய பூர்வகுடி மக்களான கூக்கி இனத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தமானது. அப்ப நீங்க என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக அதிகமான வளங்கள் இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மலைகளும் அதை பாதுகாக்கக்கூடிய மக்களும், இப்போ பழங்குடி மக்கள் என்ன பண்ணுவாங்க, மலைகளை பாதுகாப்பார்கள், விலங்குகளை பாதுகாப்பார்கள் இல்லையா? அவர்கள் அப்படிப்பட்டவர்கள். ஆனால் அந்த இடத்துல போய் வளங்களை கொள்ளையடிப்பதற்கு அதானிக்காக RSSும் மோடியும் வேலை செய்து கொண்டிருப்பதாக இன்றைக்கு செய்திகள் சொல்லி கொண்டிருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். 1987 காலகட்டங்களில் RSS ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அந்த அமைப்பிற்கு பேர் வனவாசி கல்யாண் அப்படிங்கிறதா அந்த அமைப்பினுடைய பேர். இது எதுக்காக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, பழங்குடி மக்கள் மத்தியில் போய் இவங்க வேலை செய்வாங்க. வேலை செய்து இவர்கள் என்ன செய்வார், இவர்கள் எந்த இடத்துல RSS ஒரு இடத்துல வந்து வேலை செய்யுதுன்னா எதற்காக செய்வார்கள் <laughs> இல்லையா? அந்த மக்களுடைய நலனுக்காக RSS என்றைக்காவது வேலை செய்திருக்கிறதா? RSS என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சாதியை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அதன் பிறகுதான் அது RSS மாறும் இல்லையா? அவர்கள் இன்றைக்கு பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் என்றால் யாருடைய நலனுக்காக?
ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய நலனுக்காக, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுடைய நலனுக்காகத்தான் இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இவர்கள் தான் பழங்குடியின மக்களை மூளைச்சலவை செய்து அங்கிருக்கக்கூடிய இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்காக பெருமுதலாளிகளுக்காக இந்த குரூப் வேலை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஏற்கனவே நிலவையில் இருக்கு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பாருங்களேன், மணிப்பூரை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மெய்தி இனத்தை சார்ந்தவர்களுக்கு RSS ஆதரவு அளித்திருக்கிறது, RSS அவர்கள் பக்கம் நிற்கிறது அப்படிங்கிறதுக்கு அவர்களுடைய அதாவது RSSனுடைய சித்தாந்த ஏடாக இருக்கக்கூடிய ஆர்கனைசரை உதாரணம். அதிலே ஏராளமான ஆர்டிக்கல் வந்திருக்கு. அப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கு வடகிழக்கு மாநிலங்களே மிகப்பெரிய பதட்டத்தில் இருக்கிறது. இதோ பழங்குடியினத்தை சார்ந்தவரை நாங்கள் முதல்வராக்கி விட்டோம் என்றால் பழங்குடியினர் மக்கள் நலன் காக்கப்படுமா? நீங்கள் ஒரு தலித்தை வந்து ஒரு பெரிய பதவி கொடுத்தீங்கன்னா RSS ஆட்சியில் தலித்துகளுக்கு நல்லது நடந்துடும் அப்படிமா? கிடையாது. ஒரு முஸ்லீமை நீங்கள் வந்து குடியரசுத் தலைவராக்கிவிட்டால் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பாஜக ஆட்சியில் சிறப்பாக இருக்கிறார்கள் என்று பொருளா? இதெல்லாம் உங்களுடைய திட்டம். அது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும். அதில் குறிப்பாக இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்கள் ரொம்ப அச்ச உணர்வோடு இருக்கிறார்கள். ஏன்னா பாஜகவுடைய திட்டங்கள் எல்லாம் சரியா தெரியுது. அதனால தான் எப்படியாவது அந்த நிலப்பகுதிகளை கையடக்கும் வரை இந்த பிரச்சனைகளை இவர்கள் தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதனால தான் மணிப்பூர் பக்கமே மோடி போகாமல் இருக்கிறார். ஏன்னா திட்டம் முழுமையாக நிறைவேறிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அது வரைக்கும் அங்கே என்ன நடந்தாலும் அதை ஒடுக்குவதற்கான திட்டங்களோடு RSS களம் கண்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா உண்மை. அதனால தான் இன்னைக்கு வந்துட்டு மிசோராமினுடைய முதல்வர் தெரியுது அவருக்கு, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும், இது ஒரு பெரிய சிக்கலாயிரும், இது எல்லா இடத்துலையும் படர்ந்துரும் அப்படிங்கிறத அவர் நினைக்கிறதுனால தான் உடனடியாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, 18 மாதமாக மணிப்பூர் பற்றி எறிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணி கட்சியை சார்ந்த பைரன் சிங் உடனடியாக அங்கு ஆட்சியிலிருந்து விலகி அந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரணும் அப்படிங்கிறது. பாஜக ஆட்சிக்கு வந்தால், RSS அதிகாரத்தில் வந்தால் ஒரு நாடு என்னவாகும் என்பதற்கு நம்முடைய நாடு சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.